அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. வரக்கூடிய 15/5/2025, 15/5/2025, அதாவது 2025 வருஷம் மே மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 4 மணி அளவிலே மதுரை மாவட்ட கருவூல அலுவலர் அவர்கள் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினர்களுடன் குறை கழிவு கூட்டம் நடத்துவதற்கு உத்தேசித்துள்ளார்கள். அது குறித்து கடிதமும் எல்லா சங்கங்களுக்கும் அனுப்பி வைத்துள்ளார்கள். அந்த வகையிலே மதுரை மாநகரிலே, அதாவது மாவட்ட மையத்திலே, அதாவது மாவட்ட கருவூலத்திலே நிலுவையில் உள்ள இனங்கள் பற்றிய பட்டியலை ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். இது மதுரை மாவட்டத்தில் மதுரை மாநகர், திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் ஆகிய 4 ஆதார கிளைகள் இயங்கி வருகின்றன. ஸோ அவங்கள்ட்டையும் அந்த மாதிரி நீண்ட நாளாக கருவூலத்திலேயோ மாவட்ட கருவூலத்திலேயோ இல்லை கிளை கருவூலத்திலேயோ பணப்பலன் வழங்குவதற்கு தாமசம் செய்து வரப்படுகின்ற இனங்கள் ஏதேனும் இருக்கிறதா? அவங்க ரெகுலராக எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் தாமசமாகக்கூடிய இனங்களை எங்களுக்கு மாவட்ட மையத்திற்கு அனுப்பிச்சிங்கன்னா நாங்களும் அது பற்றிய செய்தியை மதுரை மாவட்ட கருவூல அலுவலருக்கு அனுப்பலாம் அப்படின்னு கடுதாசி அனுப்பிச்சிருந்தோம். அதன் பேரிலே மதுரை மாநகர் கிளை தலைவர் நேற்று வந்து 3 கேஸ் இருக்குது மாவட்ட கருவூலத்திலேயே பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தார். அதை யார் யார் அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணி அது ஒரு வீடியோ காணொலி போட்டிருக்கிறோம். அதுக்கு அடுத்தாப்பில் திருமங்கலம் ஆதார் கிளையின் தலைவர் திரு மஹபூப் பாஷா அவர்கள், அவர் இன்றைக்கி ஒரு பட்டியல் அனுப்பிச்சிருக்கிறார். சார், திருமங்கலத்துலேயும் இதே போல் 8 கேசஸ் சப்ட்ரெஸரி திருமங்கலத்தில் பெண்டிங்காக இருக்குது சார். அடிக்கடி போய் நாங்கள் கிளை கருவூல அலுவலரை ஞாபகப்படுத்திக்கிட்டு தான் வர்றோம். இருந்தாலும் கொஞ்சம் தாமசமாகுது. இந்த கருவூல அலுவலர் அதாவது குறைதீர்க்கும் குறை கழிவு கூட்டம் நடத்துகிறதா 15/5/2025 அன்று வியாழக்கிழமை மாலை 4 மணி அளவிலே மதுரை மாவட்ட கருவூலத்தில் நடத்துவதற்கு உத்தேசித்திருப்பதாக சொல்லி எங்களுக்கும் சொல்லியிருந்தீங்க, கடிதாசி அனுப்பிச்சிருந்தீங்க. அதன் பேரிலே எங்களோட திருமங்கலம் சப்ட்ரெஸரியில் குடும்ப ஓய்வூதியர்களுக்காக நாங்கள் அப்ளை பண்ணி, அவங்களே அப்ளை பண்ணி அதை அடிக்கடி நாங்கள் போய் ரிமைண்ட் பண்ணிட்டு வர்றோம். என்னென்ன கேசஸ்ஸு அங்கே பெண்டிங்காக இருக்குது அப்படிங்கிறத அவர் லிஸ்ட் அவுட் பண்ணி அனுப்பிச்சிருந்தார். அது குறித்து மாவட்ட கருவூல அலுவலருக்கு இன்று ஒரு கடிதம் எழுதுகிறோம். அன்புடையீர் வணக்கம். வரும் 15/5/2025 அன்று மாலை 4 மணிக்கு ஓய்வூதியர்கள் சங்கங்களுடன் குறை கழிவு கூட்டம் நடத்துவதாக கடிதம் வரப்பெற்றுள்ளது. திருமங்கலம் கிளை கருவூலத்தில் பணப்பயன் வழங்கப்படாமல் உள்ள குடும்ப ஓய்வூதியர்களின், அதாவது லிஸ்ட் ஆஃப் பெண்டிங் கேசஸ் பட்டியல் இத்துடன் தங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. மதுரை மாவட்டத்தில் திருமங்கலத்தில் வந்து ஆதார் கிளை ஓய்வு பெற்ற அலுவலருக்காக ஒரு சங்கம் தாலுகா ஆஃபீஸ் கேம்பஸ்குள்ளே இருக்குது. தாலுகா ஆஃபீஸ்க்குள்ளே தான் இருக்குது. அந்த கேம்பஸ்குள்ளே தான் சப் ட்ரெஸரி இருக்குது, சப் ஜெயில் இருக்குது, சப் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் இருக்குது. அதே போல் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கமும் இருக்குது. அதன் தலைவராக திரு மஹபூப் பாஷா அவர்கள் உள்ளார்கள். அவர் இன்றைக்கி வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து அடிக்கடி போய் ஞாபகப்படுத்திட்டு வர்றோம் சார், சப் ட்ரெஸரி ஆஃபீஸர் திருமங்கலத்தை போடுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் போடலை. அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். 15/5/2025 வியாழக்கிழமை மாலை 4 மணி அளவில் மாவட்ட கருவூல அலுவலர் அவர்கள் நடத்த இருக்கும் அந்த கூட்டத்திலையும் இது பற்றி செய்தியை, அதாவது திருமங்கலம் ஆதார கிளையில் திருமங்கலம் சப்ட்ரெஸரியில் பேமெண்ட்டுக்காக பெண்டிங்காக இருக்குது. அதனால் வந்து ஃபேமிலி பென்ஷன் வந்து ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. ஏன்னா இதை தவிர அவங்களுக்கு வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஒன்றும் கிடையாது இல்லையா? பென்ஷன் இறந்துட்டாருன்னா குடும்ப ஓய்வூதியம் வந்து அவங்க மனைவிகளுக்கு கிடைக்கணும். அதை டிலே பண்ணுறதுல அர்த்தமே இல்லை. ஒரு சில காரணங்களாலும் டிலே ஆகிருக்கலாம். அதாவது பெட்டிஷனர் வந்து சரியான ரெக்கார்டுகள் தாக்கல் பண்ணாமல் இருந்தால் தாமசம் ஆகிறதுல சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் எல்லாமே ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்தின் மூலமாக கொடுப்பதனால என்னென்ன பேசிக் ரெக்கார்ட்ஸ் இதெல்லாம் கொடுக்கணும் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களே பரிசீலனை பண்ணி அதை வந்து சரி பார்த்துட்டு ட்ரெஷரியில் அந்த சம்மந்தப்பட்ட மனுதாரர்களை கொடுக்க வைக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஃபால்ட்டு வர்றதுக்கு, அதாவது டிஃபால்ட்டாக வேறு எதுவும் ரெக்கார்டு கொடுக்கலைங்கிற சந்தர்ப்பம் இல்லை. எனிவே இது வந்து டிலே ஆகுது அப்படிங்கிறனால அந்த பட்டியல் வந்து இன்றைக்கி அனுப்பிச்சிருந்தாருங்க. 1 ஏ ஆமினா பிவி, இறந்த ஓய்வூதியரின் பெயர், இறந்த தேதி 27/12/2024, பிபிஓ நம்பர் 0103548. எதுக்காக பெண்டிங்காக இருக்குன்னா லைஃப் டைம் அரியர்ஸ், வாழ்நாள் ஊதியத்துக்கு மொத்தம். அடுத்து ரெண்டாவது case M Abdul Gani, date of death 17/1/2025, PPO number C 204575, அவரும் வாழ்நாள் ஊதியத்துக்காக இந்த கேஸ் பெண்டிங்காக இருக்குது. மூணாவது கேஸ் PS Natarajan, இறந்த தேதி 27/1/2025, பிபிஓ நம்பர் C 860820, வாழ்நாள் ஊதியத்துக்காக. இந்த 3 கேஸும் வாழ்நாள் லைஃப் டைம் அரியர்ஸ்க்காக மாத்திரம்தான் பெண்டிங்காக இருக்குது. அதை போட்டுடலாம்ல, ஏன்னால் டிலே ஆக ஆக அது வந்து கவனிப்பாரற்று போகும். அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் வந்து உடனடியாக கிடைக்க வேணும் அப்படிங்கிறதுனால தான் இது பற்றி செய்தி சொல்லப்படுகிறது. அடுத்து நாலாவது case A Rajaram, date of death வந்து 7/2/2025, பிபிஓ நம்பர் வந்து C 139353. எதுக்காக பெண்டிங்காக இருக்குன்னா குடும்ப ஓய்வூதியத்துக்காக பெண்டிங்காக இருக்குது. அடுத்தாப்புல 5 வந்து முத்தையா, இறந்த நாள் வந்து 3/2/2025, பிபிஓ நம்பர் வந்து 105631, குடும்ப ஓய்வூதியத்துக்காக நிலுவையில் இருக்கிறது. ஆறாவது case M Rajeswari, date of death வந்து 16/2/2025, பிபிஓ நம்பர் R 1822294, குடும்ப ஓய்வூதியத்துக்காக பெண்டிங்காக இருக்குது. ஏழாவது கேஸ் வந்து சோமு, டேட் ஆஃப் டெத் வந்து 19/3/2025, பிபிஓ நம்பர் R 080250, குடும்ப ஓய்வூதியத்துக்காக பெண்டிங்காக இருக்குது. அடுத்து வரிசை எண் 8 we Thirumalai, date of death வந்து 28/3/2025. பிபிஓ நம்பர் வந்து C107478. குடும்ப ஓய்வூதியத்திற்காக அது நிலுவையில் இருக்குது. இந்த 8 கேஸும் திருமங்கலம் சப்ட்ரெஷரியில் நிலுவையில் இருக்குது. அடிக்க ஒரு தடவை என்கிட்ட தாலுகா ஆஃபீஸ்க்குள்ளேயே தான் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கமும் இருக்குது, சப்ட்ரெஷரி இருக்குது என்ற காரணத்தினால் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலேருந்து 2-3 பேராக போய் தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாம் போய் அடிக்கடி சார் இந்த மாதிரி கேஸு பெண்டிங்காக இருக்குது, கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க குடும்ப ஓய்வூதியம் வாங்குறவங்க, கூடிய விரைவில் அதை வந்து பாஸ் பண்ணுங்கள், பணப்பயன் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த 15/5/2025 வியாழக்கிழமை இன்று மாலை 4 மணி அளவிலே மதுரை மாவட்ட கருவூல அலுவலகத்திலே மாவட்ட கருவூல அலுவலரால் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினர்களுடன் குறை களைவு கூட்டம் நடத்தப்பட இருப்பதால் ஐயா திருமங்கலத்தில் எங்களுக்கு எங்கள் சங்கத்தில் இணைந்த அந்த அங்கத்தினர்களோட கேசஸ் ஒரு 8 இருக்குது, அதை கொஞ்சம் எங்களுக்காகவும் கொஞ்சம் அவங்களுக்கு சொல்லுங்கள், நாங்களும் இதில் வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு திருமங்கலம் ஆதார கிளை தலைவர் திரு பாஷா அவர்கள் தெரிவித்து இந்த பட்டியலை அனுப்பியிருக்கிறார். அதில் என்ன கேட்டிருக்கோம்னா, குடும்ப ஓய்வூதியர்கள் பணப்பயன் வழங்கப்படாமல் இருப்பதால் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். எனவே உடனடியாக மேற்காணும் 8 இனங்களுக்கும் பணப்பயன் வழங்குவதற்கு திருமங்கலம் கிளை கருவூல அலுவலருக்கு உரிய உத்தரவு வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு மட்டும் மாவட்ட தலைவர் திரு Ramanujam, ஆர்ஓஏ சங்க தலைவர், மதுரை 20லிருந்து அவர் எழுதியிருக்கிறார். என்னுடைய நகலை வந்து தலைவர் ஓய்வு பெற்றோர் சங்கம் திருமங்கலத்துக்கும் அனுப்பியிருக்கிறார், அதை வாட்ஸ்அப் மூலமாக. அதோட நகல் வந்து கிளை கருவூல அலுவலர் திருமங்கலம், அவரும் இதை பார்த்துட்டு உரிய உடனடி நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கும் இந்த கடிதத்தோட நகலை இன்று அனுப்பி வைத்துள்ளார் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றாளர் சங்க தலைவர். எதற்காக இவ்வளோ விவரம் சொல்கிறோம்னா, வரக்கூடிய ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் இந்த கூட்டத்தை வந்து மாவட்ட கருவூல அலுவலர் அவர்கள் மதுரையில் நடத்துவதாக இருக்கிறார்கள். அது ஓய்வு பெற்ற சங்கத்தின் அங்கத்தினர்களுடன் கூடிய ஒரு குறை களைவு கூட்டமாக ஒரு வருஷத்துக்கு அப்புறம், கடந்த வருஷம் வந்து நான் 5ஆம் மாதம் நடந்திருக்கு. அதுக்கு முந்தைய மார்ச் மாதம் தான் 2024 இப்போ இருக்கிற கிளை கருவூல அலுவலருக்கு முந்தி, கிளை கருவூலர் இல்லை மாவட்ட கருவூல அலுவலருக்கு முந்தி அவங்க வந்து நடத்தியிருக்கிறாங்க. 4/3/2024 ஒரு தடவை நடத்தியிருக்கிறாங்க. அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, PAN card new regime old ரிஜிமாக எல்லாம் சரி பண்ணி எல்லா பென்ஷனர்களும் அந்த ஆப்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த புதுசாக ஒரு ஆப்பு திறந்துருக்காங்க இல்லையா, களஞ்சியம் ஆப், அதில் இதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் போடணும் அப்படிங்கிறதுக்காக 4/3/2024 ஒரு டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸர் வந்து எல்லா சங்கத்தையும் கூட்டி உங்கள் அங்கத்தினருக்கெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தாப்பில் 10/5/2024 தான் காலை 11 மணி அளவில் இவங்களுக்கு இப்போ இருக்கிற இந்த அம்மாவுக்கு முன்னாடி இருந்த 2 பேருக்கு முன்னாடி இருந்த டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸர் அவர்கள் 10/5/2024 தான் நடத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அடிக்கடி ரிமைண்ட் பண்ணி மாவட்ட ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்திலேருந்து ஃப்ரீக்வெண்ட்லி we are reminding, இந்த மாதிரி சென்னையில் கூட pension drawing officer, pension பென்ஷன் பே ஆஃபீஸர் சென்னையில் அவர் வந்து மாத வாரியாக ரெண்டாவது புதன்கிழமையிலே என்னமோ போட்டு ஒரு லிஸ்ட்டே ஃபர்னிஷ் பண்ணிட்டார். இத்தனை அத்தனாம் தேதி நடக்கும், அதை வந்து எல்லாருக்கும் சங்கங்கள் அவரோட, அதாவது பென்ஷன் பே ஆஃபீஸ் சென்னையில் இணைந்துள்ள எல்லா சங்கத்தின் அங்கத்தினர்களுக்கும் சங்கத்து தலைவர்களுக்கெல்லாம் அனுப்பிச்சு, நீங்கள் வந்து குறிப்பிட்ட நாளில் காலை 10 மணி அளவில் இங்கே அந்த பென்ஷன் பே ஆஃபீஸுக்கு சென்னைக்கு வந்துடலாம், வந்து உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற அளவில் அவங்க வந்து அருமையாக டேட் வைஸ் போட்டு இந்த த்ரூ அவுட் the year 2025 December முடிய ஒவ்வொரு மாதத்துக்கும் என்னென்ன தேதியில் பென்ஷனர் கூட்டம் நடக்கும் அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. இதை வந்து நம்ம மாவட்ட கருவூல அலுவலருக்கும் அனுப்பிச்சிருந்தார் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். ஆனால் அவங்கள்ட்ட ஒரு தகவலுமே வரலை. அது அனுப்பிச்சு 3 மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க மாநில பொதுச் செயலாளர் திரு ஆ. மோகன் அவர்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு டைரக்டர் ஆஃப் அதாவது Director of Treasuries and Accounts அவங்களுக்கே ஒரு லெட்டர் எழுதி, இந்த மாதிரி சென்னையில் பணம் வழங்கும் ஓய்வூதியம் வழங்கும் அலுவலர் வந்து மாதவாரியாக தேதி போட்டு எல்லா சங்கங்களையும் கூட்டி குறைகளை எல்லாம் களைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. த்ரூ அவுட் the year பூரா ஒவ்வொரு மாதத்துலையும் என்னென்ன தேதி நடைபெறும் என்பதை பட்டியலிட்டுள்ளார். இதே போன்று எங்களுக்கு எல்லா மாவட்டத்திலையும் நீங்கள் தயவு செஞ்சு ஏற்பாடு பண்ணுங்கள். எல்லா டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியிலையும் இது போன்றதொரு ஓய்வூதியர்கள் சங்கங்களோட மாதாந்திரமாக குறை களைவு நாள் கூட்டம் நடத்த வேண்டும் என்பதாக சொல்லி நீங்கள் நடத்துவதற்கு உரிய அறிவுரைகளை மாவட்ட கருவூல அலுவலர்களுக்கு வழங்குங்க அப்படின்னு போட்டு அவர் வந்து ஒரு கடுதாசி எழுதிட்டு மாவட்ட தலைவர்கள், அதாவது ஓய்வு பெற்றவர்கள் சங்க மாவட்ட தலைவர்களுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டார். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறங்க, இதை வச்சு நீங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரிலையும் போய் ப்ரெஷரைஸ் பண்ணி அவங்கள இந்த மாதிரி நடத்தணும் வைக்கணும், இந்த மாதிரி சென்னையில் நடத்துகிறாங்க அப்படிங்கிறதாக சொல்லி அனுப்பிச்சிருந்தார். அந்த கடுதாசியும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவருக்கு, ஓய்வு பெற்ற அதாவது டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸருக்கு மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் அனுப்பிச்சிருக்காரு. அனுப்பிச்சு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போது வரக்கூடிய 15/5/2024 தான் மாலை 4 மணி அளவில் வியாழக்கிழமை என்று ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஒவ்வொரு பெண்டிங் லிஸ்ட்டாக இந்த மாதிரி அனுப்பிச்சிட்டு அதோட நகல் வந்து சம்மந்தப்பட்ட ஆதார கிளை தலைவர்களுக்கும் அனுப்பிச்சிருக்கிறோம், டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸருக்கும் அனுப்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக மதுரையில் லோக்கல் ஹாலிடே, என்கிட்ட அழகர் ஆற்றில் இறங்குறதுனால இன்றைக்கி போஸ்டல் ஹாலிடே. அதனால் நாளைக்கு இந்த திருமங்கலம் லிஸ்ட் ஆஃப் பெண்டிங் கேசஸை வந்து மதுரை மாவட்ட கருவூல அலுவலருக்கு அனுப்ப இருக்கிறார் மாவட்ட தலைவர். அதே போன்று இதன் நகலை வந்து திருமங்கலம் ஓய்வு பெற்றோர் சங்க தலைவர் திரு மஹபூப் பாஷாவுக்கும் அனுப்புகிறார். அதே so also for sending it to the sub treasury officer திருமங்கலத்துக்கும் ஒரு காப்பி அனுப்பிச்சிட்டா அவங்க பெண்டிங் கேசஸுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவங்க விரைவாக பணப்பலன் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பாங்களே என்ற ஒரு நோக்கத்தில் அவருக்கும் நாளைக்கு தபால் அனுப்புறதாக இருக்கிறாருங்க.
அதனால் இந்த காணொலி ஏன் வெளியிடப்படுகிறது என்றால், இது போன்ற கேசஸ் வந்து மற்ற ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்தில் கூட இருக்கலாம். மதுரையை பொறுத்த மட்டும் 4 ஆதார் கிளைகள் உள்ளன. ஒன்று மதுரை மாநகர், திருமங்கலம், வாடிப்பட்டி அண்ட் சமயநல்லூர். ஏனைய 2 சங்கங்களுக்கும் பெண்டிங் இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. அவங்க அனுப்பிச்சா அதையும் வந்து நாளை பின்ன மாவட்ட கருவூல அலுவலர் அவர்களுக்கு அனுப்பி வைக்க தயாராக ஓய்வு பெற்றவர்கள் சங்கத் தலைவர் இருக்கிறார் என்பதை சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறார். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல பல. நன்றி.